வாழ்க வளமுடன். நாடி சுத்தி பயிற்சி எவ்வாறு பண்ணுவது என்று பார்ப்போம். உங்களுடைய இடது கையை பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் ஒன்றாக இணைத்து மற்ற மூணு விரலை நீட்டிக்கொண்டு இடது முட்டின் மீது வைத்துக்கொண்டு வலது கையை மூணு விரலை மடக்கிட்டு, அதாவது பெருவிரலை ஆள்காட்டி விரலை நீட்டிக்கொண்டு மற்ற மூணு விரல்களை மடக்கிக் கொள்ளுங்க. நேராக நிமிர்ந்து அமர்ந்து கொள்ளுங்க. முதுகு கழுத்தெல்லாம் நேராக இருக்கட்டும். நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டும் பண்ணலாம், கண்ணை திறந்து கொண்டும் பண்ணலாம். என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இப்போ இடது கையை வைத்திருங்க, வலது கையில் கட்டை விரல் வந்து வலது பக்கம் நாசி அடைச்சிட்டு இடது பக்கம் நாசி வழியாக காற்று உள்ளே எடுத்து நிதானமாக அஞ்சு செகண்ட் காற்று உள்ளே எடுக்கணும். ஏழு செகண்ட் அடக்கி வைக்க முடியணும். அடக்கி வைக்க முடிஞ்சவங்க அடக்கி வைங்க, அடக்கி வைக்க முடியாதுன்னா எத்தனை செகண்ட் உங்களுக்கு அடக்கி வைக்க முடியுமோ அடக்கி வச்சுட்டு இந்த பக்கம் நாசி வழியாக பத்து செகண்ட் மெதுவாக விடுங்க. திரும்ப வலது பக்கம் நாசி வழியாக அஞ்சு செகண்ட் இழுத்து ஏழு செகண்ட் அடக்கி வச்சுட்டு இடது பக்கம் நாசி வழியாக பத்து செகண்ட் மெதுவாக வெளியிடுங்க. இது ஒரு கவுண்டிங் ஆகும். இடது பக்கம் இழுத்து வலது பக்கம் விட்டுட்டு வலது பக்கம் இழுத்து இடது பக்கம் விடுறது ஒரு கவுண்டிங். இதே மாதிரி பத்து கவுண்டிங் காலையில் சூரிய உதயமாகறதுக்கு முன்னாடி பண்ணணும். இது காலை சாயந்தரம் மாலையில் ஒரு ஐந்து மணிக்கு நீங்கள் பண்ணலாம். ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டினாலும் பண்ணலாம். ஆனால் அட்லீஸ்ட் காலையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த நாடி சுத்தி பயிற்சி பண்ணுவதனால நம்ம உடம்புல இந்த ஆக்சிஜன் ஃப்ளோ நல்லா இருக்கும்போது நம்முடைய சக்கரா இயக்கங்களும் நம்முடைய உடம்புல உள்ள அனைத்து இயக்கங்களும் சீராக இருந்து நம்ம முழுமையான உடல் ஆரோக்கியம் பெற முடியும். எப்படி செய்யணும்னு இப்போ பார்க்கலாம். வலது பக்க நாசியை பெருவிரலை கொண்டு அடைச்சிட்டேன். இடது பக்க நாசி வழியாக மூச்சு இழுக்கிறேன். கண்ணை திறந்து கொண்டோ கண்ணை மூடிக்கொண்டோ நீங்கள் பார்க்கலாம். கண்ணை மூடிக்கொண்டு பண்ணும்போது உங்களுடைய சிந்தனை உள்ள உங்களுடைய மூச்சில் இருக்கட்டும். இப்போ நான் ரெண்டு தடவை செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பத்து தடவை செய்யணும். இடது பக்கம் இழுத்து வலது பக்கம் விட்டுட்டு வலது பக்கம் இழுத்து இடது பக்கம் விடுறது ஒன்று. இதே மாதிரி பத்து தடவை செய்யணும். இதே மாதிரி செஞ்சுட்டு வரும்போது நம்முடைய உடம்புல அந்த பிரணய பிராணன்னு சொல்லக்கூடிய பிராணவாயு நன்றாக சுழற்சி அடைந்து முழுமையான உடல் ஆரோக்கியம் பெற முடியும். இது நீங்கள் சக்கரா ஹீலிங் பயிற்சிக்கு முன்னாடி பண்ணிட்டு இப்போ சக்கரா ஹீலிங் பயிற்சி பண்ணுவது ரொம்ப நல்லது. நன்றி.